ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி அறுபதில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஒன்பது பொங்கு ஆறு வேலை என்ற பாடலை உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினேழு புத்தாண்டில் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஒன்பதின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. நல் வழியிலாலன்றி தீய வழியில் சென்று கேடு அடையும் மனிதர்களே, மிகுதியாக ஒலிக்கும் கடலில் வேலாயுதத்தை ஒலித்தருளிய திருமுருகப் பெருமானின் திருவருளைப் போல யாசிக்கும் மற்றவர்க்கும் பொருள் வழங்கியதன் பலன் தப்பாமல் உங்களுக்கு உதவும் பொருட்டு இவ்விடத்தில் ஆயினும் உங்களை நாடி வரும் யாசிப்பவர்களுக்கு தர்மம் செய்யாமல் பெட்டியில் பூட்டி வைத்திருந்த பொன்னும் அழகிய வீடும் பெண்களும் உயிர் போகின்ற தன்மையான வழிக்கு துணையாகுமோ என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஐம்பத்தி ஒன்பது KANDHAR ALANKARAM ஆங்கில வரிகளில் Now the song of fifty-nine KANDHAR ALANKARAM lyrics in English now in the voice of Sri L. Vasanthakumar M A.
பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.